அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுபதி. சூரியன், குரு, அதே மாதிரி செவ்வாய், இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடிய இம்பார்ட்டண்டான ஒரு பிளானெட்டு. அதுக்கடுத்து சனி, ராகு, கேது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள். இப்படி 99 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லலாம். எப்பயுமே சில கிரகங்கள் சில ராசியில் போய் சேரும்பொழுது, சில ராசியில் போய் உட்காரும்போது அது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படக்கூடியது. அதாவது ஏதோ ஒரு வகையில் சேஞ்சஸை கொடுக்கணும் பேர், ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு பேர். அப்படிப்பட்ட கிரகங்கள் எல்லாம் ஒரு இந்த நம்மளுடைய ஹோமங்கள் எல்லாம் சொல்லுவோம். எப்பயுமே இந்த சூரியனுடைய அடிப்படை சமாச்சாரம் இல்லை, சரியாக இல்லை அப்படின்னா உடல் இருந்தும் உயிர் இல்லாத மாதிரி, உயிர் இருந்தும் உடல் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அப்போது சூரியன், குரு, செவ்வாய் இதெல்லாம் மிக முக்கியமான பிரதான கிரகங்களாக சொல்லப்படக்கூடியது. கிரகங்களுடைய சஞ்சாரத்தில் பொறுத்து தான் அந்த இது இப்போ பிரபஞ்சம் இயங்கிட்டு இருக்கு. அந்த பிரபஞ்சத்தோடு நம்மளும் சேர்ந்து இயங்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பலன். போன வாரம் இருந்த பலன் நமக்கு இந்த வாரம் இருக்கிறதில்ல, இந்த வாரம் இருக்கிற பலன் அடுத்த வாரம் இருக்கிறதில்ல. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வகையான பலன்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எத்தனை கோடி மக்களுக்கும் ஒரே சனி தான், ஒரே குரு தான், ஒரே புதன் தான். இப்படி பலன்கள் அப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒருத்தருக்கு எப்படி மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த கிரகங்கள் என்னுடைய வேலையே 27 நட்சத்திரங்களில் போய் ஆதிக்கத்தை செலுத்தி அந்த நட்சத்திரங்களுடைய பலன்களை எடுத்து அப்போ கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ அந்த நட்சத்திரநாதனும் இந்த கிரகமும் வந்து ரெண்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, நல்ல இடத்துல உட்காந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கேட்காம கொடுத்துட்டு போயிடும். இந்த நட்சத்திரநாதனும் இந்த கிரகமும் பகையாக இருந்துச்சு அப்படின்னா கொடுக்கக்கூடிய காலமும் கெட்டு போயிருந்தது. இல்லை அந்த ஜாதகத்தை அண்டர்டேக் பண்ணியிருக்கக்கூடிய தசாநாதனும் நல்லா இல்லை அப்படின்னா பெரிய பிரச்சனையை கொடுத்துருவாங்க. அதனால தான் ஒரு ஒரு ஜாதகத்துக்குமே மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லவன் யார், கெட்டவன் யார், தடுக்கிறவன் யார், முடக்கிறவன் யார், யார் நம்மளை கீழே தள்ளுறா, யார் நம்மளை மேலே கொண்டு போவா, இந்த டேட்டா உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் எத்தனை கிரக பயிற்சி வேணால் கேட்கலாம், நான் சொல்கிறதையும் கேட்கலாம், அடுத்தவங்க சொல்கிறதையும் கேட்கலாம், வெறும் சீரியலாக சாரி குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எந்த வித ரிசல்ட்டும் வராது. ஏன்னா நமக்கு நம்மளை வழிநடத்துகிற கிரகங்கள், நமக்கு நம்மளை வழிநடத்தக்கூடிய தெய்வங்கள் யாருங்கிறது தெரியல அப்படின்னா நீங்கள் இன்னும் 10 வருஷம் ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். உங்களுக்கு அந்த ஜோதிடத்தால் எந்த ஒரு பலனும் கிடைக்காதுங்கிறத மட்டும் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்க. இது நான் கண்டுபிடிச்ச விஷயம். அதாவது எல்லா ஊரில் இருக்கிற அத்தனை தெய்வங்களும் தெய்வங்கள் தான். நமக்கு உண்டான தெய்வங்கள் யார்? எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான். நமக்கு உண்டான கிரகங்கள் யார்? நம்மளை வழிநடத்துகிற ஆள் யார்? இது தெரியல அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தை பார்க்குறதும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி சும்மா பலனை கேட்கறதுக்காக நீங்கள் ஜாதகம் கேட்காதீங்க, அது பிரயோஜனமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா சும்மா ஒரு ஜோசியருக்கு ஃபோன் பண்ணுறது, சார் இந்த பிரச்சனை இருக்குது, அது சரி பண்ணுறதுக்கு என்ன வழி, இப்படியே எத்தனை நாள் கேட்டுட்டு இருக்க போகிறீங்க. ஸோ அடுத்த 5 வருஷம், அடுத்த 10 வருஷம் நம்மளை யார் வழி நடத்துவா, எப்படி கொண்டு போயிடுவா, நம்மளுடைய ஜாதகத்தை கூடிய கிரகங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களை அறியாமலே மேல் நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான சக்தி உங்கள்கிட்டே இருக்குது. ஸோ அதை நீங்கள் கண்டுபிடிச்சி எடுக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு, அதே மாதிரி மிதுனத்தில் செவ்வாய், அதுக்கப்புறம் இப்போ வக்கரத்தில் புதன் ஆயிடுச்சு, புதன் வந்து வக்கரத்தில் கடகத்தில் வக்கரமாயிடுத்து. இப்படி கிரக சஞ்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு விதமான பலன்களை செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த சூரியன், குரு, செவ்வாய் இந்த கிரகநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 99 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இதை எடுத்துக்கலாம். மங்கள நிகழ்வு, மங்கள சேர்க்கைன்னு பேர். அதாவது இந்த சேர்க்கை வரும்பொழுது அப்படின்னா சில ராசிகளுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மேஷத்தில் தான் சூரியன் உச்சமாக வரார். அப்போது மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் வீட்டில் சூரியனும், 2வது வீட்டில் குருவும், அதே மாதிரி 3வது வீட்டில் வந்து செவ்வாயும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயம் 100% இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 26 பார்த்திங்கன்னா அந்த ஆகஸ்ட் 26 முடிஞ்சு போயிடுது. அதனால் இந்த 28க்கு மேலே உங்களுக்கு மெல்ல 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 26லேருந்து அப்படியே மெல்ல மெல்ல கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகும். ஃபினான்ஷியல் வந்து உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி தொழில் ரீதியான பிரச்சனைகள், வரவேண்டிய பணம் ஏதாவது வரவேண்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டார்கெட்டை க்ளோஸ் பண்ணுறது, அதே மாதிரி இந்த ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க ஏதாவது ஒரு நல்ல இடத்த தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்ஸில் போடுறவங்க மட்டும் கொஞ்சம் ஆல்ரெடி போட்டிருக்கிறவங்க நல்ல ப்ராஃபிட் எதிர்பார்க்கலாம். புதுசாக போடுறவங்க என்னன்னு தெரியும், இதெல்லாம் தெரியாமல் இறங்காதீங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுங்கிறது செவ்வாய், அப்போது ட்ரேடிங் செவ்வாய் இதெல்லாம் வந்து போட்டிங்க அப்படின்னா தெரியாத ஒரு விஷயத்தில் நம்பி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதாகிடும். ஸோ அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போடுங்க. இல்லை அப்படின்னா தெரிஞ்சால் கம்முன்னு இருங்க, இல்லைன்னா போடலாம், இல்லை அப்படின்னா கம்முன்னு விட்டுருங்க, பிரச்சனையே கிடையாது. நீங்களாக போய் லாஸ் ஆகி மாட்டிக்காதீங்க காசு காசுப்பட்டு. அதே மாதிரி வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தை பெறலாம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீட்டில் குரு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சூரியனும் வந்து பார்த்திங்கன்னா குருவும் அந்த சூரியன்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதாவது 6வது வீட்டில் செவ்வாய், இப்படி 5வது வீட்டில் குருவும் அதே 5வது வீட்டில் சூரியனும், அதுக்கப்புறம் 6வது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குருவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சாரி செவ்வாயும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து என்ன பண்ணும், அந்த கூட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா ஏழரை சனியினுடைய கூட்டம், இந்த காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இவங்க தாண்டி வரணும். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், இந்த மகரத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அடி சக்கித்தே வந்துகிட்டு இருக்கோம். அதே சமயம் வந்து மேஷ ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏண்டாப்பா வாழ்க்கையில் வந்து வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஏன்னா தொழில் பாவத்தில் பார்க்கும்போது சனி வரும். அப்போ அந்த இடத்துல மேஷத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பெரிய போராட்டம் சிக்கல்களை மேஷத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ மேஷத்தை நம்ம எவ்வளோ தான் நல்லபடியாக பேசிகிட்டே இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் இதில் பார்க்கும்போது ஒரு அழுத்தம் வச்சுக்கிட்டே இருக்கும், ப்ரெஷர் வச்சுக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உஷ்ணம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் மேஷத்துக்கு. அதுக்கு அடுத்தது மகரம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் என்ன தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யாருக்கு பிரயோஜனமோ அப்படின்னு கேட்டால் அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், தனக்கு பிரயோஜனமாக இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஓடுவாங்க, மாடு மாதிரி உழைப்பாங்க. ஆனால் அவர்களுக்குன்னு பிரயோஜனம் இருக்குது, அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமாகிட்டு இருக்கும். அப்போது இவங்களை பயன்படுத்தி கம்பெனி வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கலாம், இவங்க மேலே இருக்கிறவங்க நல்லா வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க, இவன் அனுபவிக்க வேண்டிய போஸ்ட்டில் அவனும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடந்து மகரத்துக்கு நிறைய சீக்கிரமாக நல்லபடியாக நடக்கும். இது ஏழரை சனியினுடைய கடைசி கட்டம் வேறு. அது இல்லாமல் எதிர்பாராத நிலைமைகள் இதெல்லாம் கொஞ்சம் மாறும். இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது இந்த கிரக சஞ்சாரத்தால்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வர வேண்டிய பணம் இதுவே மெல்ல மெல்ல கொஞ்சம் கைக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மகரம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற ஸ்பீடெலாம் நடக்காது. சரியா? எடுத்த உடனே நான் அப்படி வந்துடுவேன் இப்படி வந்துடுவேன்னு நினச்சிக்கிட்டது, எதிரியாக நம்ம போய் பணத்தை போடுறது, இதெல்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. நிதானமாக தான் உங்கள் சனி உங்களை கொண்டு வருவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரொம்ப நாள் ஏன்னா வேலை வேலைங்கிறத போயிட்டுருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதுக்கு மேலே அந்த சான்ஸ் கிடைக்கும். எங்கேயாவது கொஞ்சம் நல்லபடியாக ஒரு உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக கோயில்கள் எந்த இதில் போய் பதிஞ்சிருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் எடுத்து போயிட்டு வாங்க. சும்மா சும்மா வேலை வேலைன்னு ஓடிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியால் செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுக்கு அடுத்ததாக எடுத்தீங்க அப்படின்னா துலாம். இவங்களுக்கு வந்து 11ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும், அதே மாதிரி 8ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குருவும், 9ஆம் வீட்டில் வந்து செவ்வாயும் இருக்கிறது அப்படிங்கிற அமைப்பினால இந்த ராசிக்காரர்கள் அபரிவிதமான பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அனைத்து துறைகளிலும் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்க போகுது. நல்ல வரன் தேடி கூடக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரிகள் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி நிதிநிலை வலுவக்கூடிய காலகட்டம். நிறைய பணத்தை வந்து இதுக்கு மேலே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி அதுக்கு மேலே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மகரம், அப்புறம் துலாம், அதுக்கப்புறம் மேஷம், இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வானது நல்லது கொடுக்க போகுது. இப்போ மேஷத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன், அதே மாதிரி குரு, அதே மாதிரி செவ்வாய். செவ்வாயினுடைய வீடும் கூட, சூரியன் அங்கே உச்சமும் கூட, அதே மாதிரி குரு. இது எப்பயுமே வந்து மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பொதுவான பலன்களாக நான் சொல்கிறேன். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எடுத்துருவீங்க, டக்கு டக்குன்னு செஞ்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் அந்த ரிலாக்ஸேஷன் படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி துலாம், எப்போ பார்த்தாலும் வந்து தன்னுடைய பணம் சம்மந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க செலவு பண்ண மாட்டாங்க, செலவு பண்ணால் செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு ரூபாய் அதுக்கப்புறம் ஒரு ரூபா எடுக்க மாட்டாங்க. அதாவது இந்த சீர்தூக்கி பார்க்குறது, பேச்சை குறைத்து செயல்களில் அதிகப்படுத்துவது உங்களுக்கு நல்லது. அதே சமயம் மகரம், யாருக்கு ஓடுறீங்க, எதுக்கு ஓடுறீங்க, என்னத்துக்கு ஓடுறோம்னு தெரியாமல் ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் நீங்கள் ஓடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓடிட்டே இருக்க வேண்டியதாக ரிசல்ட் எதுவும் வராது. ஸோ அதனால் இந்த 3 ராசிக்காரர்களுமே இந்த 99 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த கிரக நிகழ்வு, சூரியன் குரு செவ்வாயுடைய நிகழ்வு நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. எந்த கிரகங்களுமே ஒரு மனிதனை கெடுக்காது, அழிக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் யாருமே நிறைய பேர் இங்கே சொல்லித் தர்றதில்லை. எல்லா கிரகங்களும் நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அந்த விதை பயனிலேருந்து, அதாவது இந்த வினை பயனிலேருந்து தான் எடுத்து எடுத்து நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த வாய்க்கா தகராறோ சண்டையோ கிடையாது. ஸோ அதனால் நம்மளுடைய பிராப்தம், நம்மளுடைய பிளஸ்ஸிங்ஸ், நம்மளுடைய ஆசீர்வாதம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ அதில் நமக்கு பர்டிகுலராக எந்த கிரகம் நமக்கு நல்லவன், எவன் நமக்கு கெட்டவன், யார் நம்மளை தடுப்பா, எவன் முடக்குவான், எங்கே நம்மளோட ஜாதகம் போய் முடங்கியிருக்கு, எங்கே போய் லாக் ஆயிருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு அடுத்த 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 விஷயங்களை நீங்கள் லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகலாம். எப்போ நம்ம எப்படி இந்த காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணுங்கிறது தெரியும். சும்மா வெறும் ஃபோன் பண்ணுறது, பலனை கேட்குறது, சார் இது நடக்குமா அது நடக்குமா, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த 5 வருஷம், அதுக்கு அடுத்த 5 வருஷம் என்ன நடக்கும் தெரியும்ல, கிளியராக தெரியணும்ல. அது தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்த அடுத்த விஷயத்தை சரி பண்ணி கொண்டு போக முடியும். இப்போ ஒரு வீடு வாங்கணும்னு இருப்போம், காலகட்டம் நல்லா இருக்கும், நல்லா இல்லாமல் இருக்கும், போய் வீடுக்கு போய் காசை போட்டிருப்பான், பாதியில் நிற்கும், இல்லை வேலையாளுங்க சப்போர்ட் பண்ணாமல் போவாங்க, இல்லை வர்றவன் ஏதாவது ஒரு ஹிம்சை பண்ணிக்கிட்டு இருப்பான், இல்லை வேறு எவனோ ஒருத்தன் வந்து கேஸ் போடுவான், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். அப்போ சரியில்லாத காலகட்டத்தில் சரியான விஷயத்தை செய்யும் பொழுது பிரச்சனையை தானாகவே வரும். அதனால் எந்தெந்த காலகட்டம் எனக்கு நன்மையோ கெட்டதுங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி செயல்படுத்துங்க. நற்பவி.